மோடிக்கு சவால் விடும் லேடி, இந்திக்காரர்கள் எங்கள் பக்கம் நிரூபித்து காட்டிய முட்டுக்காடு தலைவர், மாஸ் காட்டும் எம்எல்ஏ சேர்மன். காஞ்சிபுரம் தனி தொகுதி திமுக நாடாளுமன்ற வேட்பாளர் செல்வத்திற்கு வாக்குகள் சேகரிக்க செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட முட்டுக்காடு ஊராட்சி ஏகாட்டூர் பகுதியில் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கீதா மயில்வாகனன் மற்றும் திருப்போரூர் ஒன்றிய பொறுப்பு குழு உறுப்பினர் மயில்வாகனன் ஆகியோர் தலைமையில் துண்டு பிரசுரங்கள் வழங்கி வாக்கு சேகரித்தனர். இந்நிகழ்ச்சியில் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பாலாஜி மற்றும் திருப்போரூர் ஒன்றிய பெருந்தலைவர் இதயவர்மன் ஆகியோர் கலந்து கொண்டு வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்கள் வழங்கி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். மேலும் திமுகவின் சிறப்பான திட்டங்களை பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தனர். முக்கியமாக வட மாநிலத்தவர்கள் நேசிக்கும் பாஜகவை ஒழிக்க திமுக சார்பில் 20க்கும் மேற்பட்ட வட மாநில நபர்கள் திமுக கொடியை வைத்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டது சுற்று வட்டாரங்களில் பெரும் பரபரப்பு.